Lions Club of Chennai Centennial Friends சங்கத்தின் சார்பில் சென்னை நங்கநல்லூர் ஜெயகோபால் கரோடியா அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளியில் பத்து மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவிகளுக்கு ஊக்க பரிசாக கோப்பைகள், ஷீல்டுகள் வழங்கும் விழா மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்காக மரம் நடும் விழா, பள்ளி மாணவிகளுக்கு மருத்துவ முகாம் போன்றவைகளை மாவட்ட ஆளுநர் Lion P M J F S Bose அவர்கள் துவக்கி வைத்து மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கினார். இவ்விழாவில் மாவட்ட செயலாளர் பி எம் பாளையன் பிரசாத் ஹரிபாருலேக்கர், பொருளாளர் P M J F Lion K Sivaraman, மண்டல தலைவர் M J F Lion K Ramesh, வட்டார தலைவர் எம் ஜே எஃப் லயன் பஞ்சாபேசன், சேவை திட்ட மண்டல தலைவர் M J F Lion M Muthuvelan, Jayagopal Karodia அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி தலைமையாசிரியை நிர்மலா, தலைவர் லயன் ராமலிங்கம் வாசுதேவன், செயலாளர் லயன் தினகரன் வேணுகோபால், பொருளாளர் Lion Karuppu Swamy, M J F Lion V Suresh மற்றும் செங்குறுப்பினர்கள் பாலாஜி டெண்டல் கல்லூரி சார்பில் டாக்டர் அனிதா மற்றும் மருத்துவக் குழுவினர், பள்ளி ஆசிரியர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை லயன் ஜி ஜோசப் ரூபின்சன் அவர்கள் சிறப்பாக செய்திருந்தார்.
அதை உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸான உங்களை உற்சாகப்படுவதற்காக, உங்களுடைய ஆசிரியர்கள் எடுக்கின்ற முயற்சிகளுக்காக அவர்களையும் உற்சாகப்படுத்துவதற்காகவும் இந்த பள்ளியில் வந்து நாங்கள் டென்டல் கேம்ப், பல் மற்றும் அதை சம்பந்தமாக உள்ள நோய்களை ஆராய்ச்சி செய்வதற்காக நாங்கள் ஸ்ரீ பாலாஜி டென்டல் காலேஜின் உறுதுணையுடன் எங்களுடைய லயன்ஸ் கிளப் ஆஃப் இன்டர்நேஷனலுடைய போர் ஸ்ரீயினுடைய கவர்னர் லயன் போஸ் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். மற்றும் இந்த விழாவிற்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கின்ற எங்கள் லயன்ஸ் கிளப்பும் எங்களுடைய லயன்ஸ் கிளப் இன்டர்நேஷனலுடைய அனைத்து ஆபீஸ் பேரர்ஸ் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த விழா இன்னும் சிறப்பாக நடத்துவதற்காக எங்களுக்கு மிகவும் உறுதுணையாகவும் எங்களுக்கு கேட்கும் போதெல்லாம் எங்களுடைய தயாரிப்புக்கு தேவையான அனைத்து தகவல்களையும் தந்து உதவியது மட்டுமில்லாமல் இன்று இந்த விழா இவ்வளவு சிறப்பாக நடப்பதற்காக எங்களுக்கு அனுமதி தந்த இந்த பள்ளியினுடைய தலைமை பேராசிரியை டாக்டர் நிர்மலா மேடம் அவர்களையும் மிகவும் நன்றியுடன் இந்த தருணத்தில் நினைத்து எங்கள் கிளப்பின் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நமக்காக வந்திருக்கும் லயன்ஸ் கிளப்புடைய தலைவர் போஸ் அவர்களையும் மற்றும் அனைத்து உறுப்பினர்களையும் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியானது நம்மளுடைய மாணவிகள் எதிலும் குறைந்தவர்கள் அல்ல என்பது போல அனைத்து ப நம்மளுடைய ஸ்டேட்ல பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ட்ல வந்து நிறைய ஃபர்ஸ்டெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. அதற்காக நம்மளுடைய லயன்ஸ் கிளப் சார்பாக ம- மரியாதை செய்கிறார்கள். அதே சமயம் நம்மளுடைய ஆசிரியர்களுக்கு நான் கேட்டேன், எங்கள் ஆசிரியர்கள் கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு சொன்னேன். அதனால அனைத்து ஆசிரியர்களுக்கும்.
நம்மளுடைய லயன்ஸ் கிளப் வந்து நாங்கள் தாராளமாக அவங்கள நான் அப்ரிஷியேட் பண்ணுறோம் அப்படின்னாங்க. அவங்களுக்கு இந்த பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவிக்கிறேன். அதுக்கு அடுத்ததாக நம்மளுடைய ஃபோட்டோகிராஃபர் நம்ம சார் வந்து ட்ரஸ்ட்லேருந்து வந்திருக்கிறாங்க, பாஸ்கர் சார். அவங்களுக்கும் இந்த பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்றது தெரியுது. நம்ம வந்து நம்ம நினைக்கிற மாதிரி கொஞ்சம் சில விஷயங்கள் இல்லாததால தான். இனி இந்த காலதாமதம் வந்து எப்படின்னா மழை நமக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருந்ததுன்னா கொஞ்சம் சீக்கிரமே முடிச்சுட்டு கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ மிக குறுகிய காலமாக இருக்குது அரையாண்டு தேர்வு. இந்த அரையாண்டு தேர்வில் சார் சொன்னார், அரையாண்டு தேர்வில் வெற்றி பெற்ற ஆறுலேருந்து பன்னிரெண்டு வரை உள்ள மாணவிகளுக்கு நாங்கள் வந்து அடுத்த வாரம் ப்ரைஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதை இந்த நேரத்தில் தெரிந்து கொள்ள நான் வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா எங்கள் பிள்ளைங்களுக்கு நிறைய செய்யணும் அப்படின்றத நாங்கள் நினைக்கிறோம். எல்லா ஆண்டு விழா எல்லாத்துலேயுமே எங்களுக்கு பண்ணுறாங்க.
சார் ஒரு நிமிஷம்.
Ramalingam, Region Chairman Ramesh, Zone Chairman Punjab Kesan, E C Activities and Muthuvelan, members of Lions Club of Centennial Friends, uh, our guest today, Doctor Anila M B S from uh, Balaji Medical College and their medical team, uh, இந்த அருமையான லயன்ஸ் கிளப் ஆஃப் தலைமை ஆசிரியர், கரோடி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி நங்கநல்லூரின் திருமதி ஆர் நிர்மலா மேடம் மற்றும் ஆசிரியர் பெருந்தகைகள், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உங்களை வந்து நீங்க எடுத்திருக்க மார்க்ஸ்க்கு அப்ரிசியேஷன் பண்ணி, நீங்க மார்க் எடுக்கிறதுக்கு காரணமா இருந்த உங்களோட டீச்சர்ஸை ஃபெலிசிட்டேட் பண்ணி அவங்கள ஹானர் பண்றது வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம்? உங்களை இதெல்லாம் ஒரு மோட்டிவேஷன் பண்ணா மட்டும்தான் நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம சாதிக்க முடியும். நாங்கெல்லாம் இன்னைக்கு வந்து இங்க வந்து இங்கெல்லாம் வரோம், இவ்வளவு விஷயம் பண்றோம் அப்படின்னா only because of the motivation given by our teachers and all other friends in life. So motivation மட்டும்தான் நிறைய விஷயங்கள் எடுத்துட்டு போக முடியும். இன்னைக்கு வந்து குளோபலா உலக அளவில் பெண்கள் சாதிக்க முடியாத எதுவுமே கிடையாது. அதுல வந்து உங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் மேனேஜ்மெண்ட் ரொம்ப thanks பண்றேன். They are taking utmost care for the education of the students. அதனாலதான் இவ்வளவு நல்ல ஸ்கோர் பண்ண முடியுது. அதே போல எங்க லயன்ஸ் கிளப் இன்டர்நேஷனல் சேர்ந்த லயன்ஸ் கிளப் சென்டினியல் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற சங்கம் வந்து ரெகுலரா உங்களோட டிராவல் பண்ணி உங்க ஸ்கூல்ல இருக்கக்கூடிய நீட்ஸை பாக்குறாங்க. ட்ரீ பிளான்டேஷன் பண்றோம். நிறைய ஹெச்எம் எப்போ வந்தாலும் ஏதாவது ஒரு கோரிக்கை கேட்கறாங்க. எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்க எங்க team like Ramalingam and others. Ramalingam president இருக்காரு, அதே போல அஹ், தினகரன் வேணுகோபால் செக்ரட்டரி, கருப்பசாமி அவர் ட்ரெஷரர், சத்யா சீனியர் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் இந்த நிகழ்ச்சி அருமையா பண்ணிட்டு இருக்க ரூபின்சன் எல்லாருக்கும் நன்றி. இன்னைக்கு சென்டினியல் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இங்க இவ்வளவு தூரம் பண்றாங்க அப்படின்னா இங்க யாரும் வந்து உங்களை மோட்டிவேட் பண்ணி நீங்க ஹையர் மார்க் ஸ்கோர் பண்ணணும், லைஃப்ல நிறைய அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் தான் வரோம். ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட், வரக்கூடிய ஆஃப் இயர்லி வரப்போது. Wish you all the best for all of you to score good marks. யார் யாரெல்லாம் சிக்ஸ்த் டுவெல்த்துக்குள்ள ஃபர்ஸ்ட் த்ரீ ரேங்க் ஸ்கோர் பண்றீங்களோ அவங்க திரும்ப இதே மாதிரி மெடல் ஷீல்ட்லாம் கொடுத்து ஆனர் பண்ண போறோம். ஓகேவா? பண்ணலாமா எல்லாரும்? நெக்ஸ்ட் இயர் ஆல் குட் டாக்டர் கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
Patricia Selvi, M. Pramila, R. Rani Velankanni, Tamilselvi, Joyce Rakesh,
வேணாம் வைங்க.
Latha, Saraswati Pandian,
சொல்லுங்க.
Subject toppers M. Padmavathi Tamil P. Nagathi, Kavinisha Botany and Zoology. Pencil checking வந்து hitech lab science
Okay.
Application.
ஆயிடும்.
Durga S. First, K.
சார், ஸ்கூல் பேர் தெரியுங்களா?
Heartiest congratulations to all.